டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
வணக்கம். இன்றைய செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகாவில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு கல்லூரி பொங்கல் விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மது அருந்திவிட்டு வந்த மாணவர்களின் சில பிரச்சினை நடைபெற்ற நிலையில் மோதலும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. எனவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் மக்களை முகம் சுளிக்கும் வகையில் இந்த நிகழ்வாக அமைகின்றது. கன்னியாகுமரி மாவட்டம் பொதுமக்கள் தவறவிட்ட, காணாமல் போன, திருடப்பட்ட பல்வேறு வகையான பொருட்கள் ரூபாய் 48,80,000 மொபைல் போன்கள் கண்டுபிடித்து உரியவர்களிடம் பொதுமக்களிடம் மாவட்ட கண்காணிப்பாளர் ஸ்டாலின் வழங்கினார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக வேட்பாளராக வி.சி. சந்திரகுமார் வேட்பாளராக அறிவிப்பு செய்துள்ளார்கள். அடுத்த மாதம் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகின்றது. 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகின்றது. எனவே இத்துடன் செய்திகள் முடிவடைந்தது.